அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். அதாவது காலையில் 10 மணிக்கு ஒரு நபர் பேசுகிறார். என்ன அப்படின்னா, 40 இயர்ஸ் ஏஜ், திருமணமாகி வந்துட்டு ஒரு 3 months ஆகுது, லேட் மேரேஜ். அவருக்கு வந்துட்டு உடல் உறவுல பிரச்சனை, எரெக்ஷன் இஷ்யூஸ் இருக்குது. அதே ஒரு half an hour கழிச்சு அடுத்த ஒரு நபர் பேசுகிறாரு. அவருக்கும் ஒரு 38 39 இயர்ஸ், ஆனால் மேரேஜ் ஆகி 6 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது, பேபி இருக்கிறாங்க. அவருக்கும் அதே பிரச்சனை. இப்போ அவர் ஃபேமிலி லைஃப்பில் இல்லை, அவர் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. திரும்ப அடுத்த ஒரு நபர் பேசுகிறாரு. மேரேஜ் ஆகி ஒரு மோர் தென் லைக் 10 இயர்ஸ் ஆகிடுச்சு, பேபி இருக்கிறாங்க. அவர் ஒரு 40 இயர்ஸ் ஓல்டு. அவருக்கு இந்த இஷ்யூஸ் இருக்குது, பட் சேர்ந்து தான் இருக்கிறாங்க, ஃபேமிலி லைஃப்பில் தான் இருக்கிறாங்க. பட் 50% இஷ்யூஸ் இருக்குது. இதே மாதிரி தொடர்ச்சியாக நம்ம ரீசெண்ட் டேஸில் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, impotence rate and infertility rate recent டேஸில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பதிவில் ஒரு 30 இயர்ஸ்க்கு மேலே ஏற்படக்கூடிய erectile dysfunction, அதாவது திருமண உறவுல ஈடுபட முடியாமல் போகிறது அப்படிங்கிறதுக்கான என்ன காமன் ரீசன்ஸ் என்ன இருக்க முடியும், ஏன் இவ்வளோ பேருக்கு அதிகமாக இது பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதில் குறிப்பாக பெண்களுக்கு முக்கியமான பங்கு இருக்குது. அதனால் இந்த வீடியோ பெண்கள் பார்த்துட்டு இது நமக்கானது இல்லைன்னு ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதில் இருக்குது. நீங்கள் ஒரு ஃபேமிலி லைஃப்பில் இப்போ இருக்கீங்க அப்படின்னா, எனவே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கான டேக்அவே பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது. ஒரு ஹெல்த்தி ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்க்கான எல்லா விஷயமும் இந்த வீடியோவில் இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி இருந்த காலங்கள், லைக் லாஸ்ட் ஒரு 30 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த காலங்கள் வரைக்குமே இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மை அப்படிங்கிறதும் அல்லது ஆண்மை பிரச்சனை, இம்பொட்டன்ஸ் அப்படிங்கிறது பெரிய இஷ்யூவாக இருந்தது கிடையாது. ஒரே நபருக்கு 2க்கும் மேற்பட்ட மனைவிகள் இருக்கும், நிறைய குழந்தைகள் இருப்பாங்க. ஆனால் கடந்த ஒரு 50 இயர்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்டிலிட்டி ரேஷியோ ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இம்பார்ட்டன்ஸ் ரேஷியோவும் ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறது. நிறைய இது பேசப்படாத இஷ்யூவாக இருந்தது. கடந்த நாட்கள்லாம் இது பேச வேண்டிய முக்கியமான ஒரு மெடிக்கல் கண்டிஷனாகவே இது மாறிட்டு இருக்கு. இது பெண்களுக்கும் இது பொருந்தும். அவங்களுக்கும் கர்ப்பப்பை குறைபாடு, கருப்பை பிரச்சனைகள், மூலம் கருமுட்டை வளர்ச்சி பிரச்சனை, பிசிஓடி, நிறைய இஷ்யூஸ் வந்து ரீசெண்ட் டேஸில் அதிகரிச்சிருக்கு. அது அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கு இணையாக ஆண்களுக்கும் குறிப்பாக குழந்தை பேர் உண்டு பண்ணதுக்கு அப்புறம் இம்பார்ட்டன்ஸ் ஆகுது, எரெக்ஷனில் பிரச்சனை வரக்கூடியது நம்ம பார்க்குறோம். இதனால் நிறைய ஃபேமிலிஸ் இது பிரேக்கப் ஆகுது, நிறைய டிவோர்சஸ் இதனால் ஏற்படக்கூடியது விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கு முக்கியமான ஒரு காரணம், ஒரு 30+ ஏற்படக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷனுக்கு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா புற தூண்டுதல் இன்மை. இந்த புற தூண்டுதல்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களை புரிதலுக்காக நான் ஃபர்ஸ்ட்லேருந்து டீட்டெயிலிங் பண்ணோம் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து ஒரு 12 இயர்ஸ் 13 இயர்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு வந்து செகண்டரி செக்ஷுவல் ஹார்மோன் உருவாகிறது கிடையாது. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு எதிர்பாலினத்தை பற்றி எந்த ஈர்ப்போ அல்லது கூச்சம் எதுவுமே இருக்காது. அதுவே இந்த டீனேஜ்னு சொல்லக்கூடிய ஒரு 13 14 15 இயர்ஸ்க்கு மேலே ஏற்படும் பொழுது அவருக்கு எதிர்பாலினத்தை பார்க்கும் பொழுது, ஆண் பெண்ணை பார்க்கும் பொழுது, பெண் ஆணை பார்க்கும் பொழுது ஈர்ப்புகள் ஏற்படுது. அந்த டுவர்ட்ஸ் ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன் வருது. அது ஒரு 25 28 அந்த இயர்ஸ் வரைக்குமே அதனுடைய ஃபயரிங் அதிகமாக இருக்கும். அந்த ஹார்மோனல் செக்ரீஷனுக்கு வந்து நம்மளோட நர்வஸ் சிஸ்டம் புதுசு அப்படிங்கிறதுனால அந்த ஸ்பார்க் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ அந்த உள்ள சிந்தனையினால ஹார்மோன்ஸ்னால ஏற்படக்கூடிய இன்டென்ஷன், அதனால் ஏற்படக்கூடிய கிளர்ச்சி தான் வந்து அகத்தூண்டுதல் அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு உள்ளிருந்தே ஏற்படக்கூடிய தூண்டுதல் அது. இது நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை, ஜஸ்ட் இமேஜின் பண்ணாலே ஒரு ஆணுக்கு வந்து விரைப்புத்தன்மை வரும். இது அகத்தூண்டுதல். இது ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே இந்த அகத்தூண்டுதல் கம்மி ஆகும். மேபி ஒரு நபருக்கு 25 வரைக்கும் இருக்கலாம், ஒரு 30 வரைக்கும் இருக்கலாம், டிபெண்ட்ஸ். இப்போ இந்த அகத்தூண்டுதல் எப்போ கம்மியாகுது அப்படின்னா, ஒன்று வயது, ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸ். செக்ஸ்னா என்ன அப்படிங்கிறத மேரேஜுக்கு அப்புறம் ஒருத்தர் அனுபவிச்சிடுறாரு அப்படின்னா அவருக்கு இந்த அகத்தூண்டுதல் ஆப்வியஸாக கம்மியாகும். அப்போ அவர் அதுக்கப்புறம் அவர் மனைவி கூட உடல் உறவு இருக்கும் பொழுது எரெக்ஷன் கம்மியாகுது அப்படின்னா அவருக்கு புறத்தூண்டுதல் தேவைப்படும். இந்த புறத்தூண்டுதல் தான் வெளியிலேருந்து ஏற்படக்கூடிய ஸ்டிமுலேஷன், வெளியிலேருந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டிமுலேஷன். இந்த புறத்தூண்டுதல் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று, அந்த நபர் அவருக்கே ஏற்படுத்திக்கிறது, அல்லது இதை விட அதிகமான பங்கு வகிக்கிறது என்னன்னா அவருடைய பார்ட்னர் கிட்ட இருந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய தூண்டுதல் தான் நம்ம புறத்தூண்டுதல்னு சொல்கிறோம். பொதுவாக இந்தியன் மைண்ட் செட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மென் எப்பவுமே கிவர், கொடுப்பவர், ஃபீமேல் வந்துட்டு ரிசீவர், வாங்கிக்கோருவர் அப்படின்ற அந்த மைண்ட் செட் இருக்கு. இதனால இப்போ லாஸ்ட்டாக நான் இப்போ சொன்ன அந்த 3-4 ஃபேமிலி இஷ்யூ சொல்கிறேன். இது வந்து சும்மா ஒரு எக்ஸாம்பிள் தான், பட் இது மாதிரி நான் ஆயிரக்கணக்கில் பார்த்துருக்குறோம். இதில் என்ன நடக்குது அப்படின்னா, ஏன் உமன் வந்து இது ஒரு மெடிக்கல் கண்டிஷனாக எடுத்துக்காம கணவனுடைய இயலாமையை எடுத்துட்டு உன்னால் இது முடியல அப்படின்னு சொல்லி டிவோர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஒன் சைடட் செக்ஸ் தான். ஒன் சைடு லவ் மாதிரி ஒன் சைடட் செக்ஸ். அப்போ என்ன மாதிரியான மைண்ட் செட் இருக்குது அப்படின்னா, கணவன் வந்து இதை செய்யணும், கணவன் வந்துட்டு அவரோட இது அவருடைய ரோல் மட்டும்தான். இன்னொரு மைண்ட் செட் என்ன ஆண்களுக்கே இருக்குன்னா, கணவன்னாலே மனைவி வந்து திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்லாம் இருக்குது. இதெல்லாம் மெடிக்கலி இப்படி ஒரு செட்டப் கிடையாது. செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்புங்கிறது 50% மேல், 50% ஃபீமேல், ரெண்டு பேர் இணைஞ்சு செய்கிறது. இவரும் கிவராக இருப்பார், இவரும் டேக்கராக இருக்கணும். ஃபீமேலும் வந்துட்டு ரிசீவராக இருப்பாங்க, ஃபீமேலும் கிவராகவும் இருக்கணும், கொடுப்பவராகவும் இருக்கணும். கொடுப்ப என்ன சார் கொடுக்கணும் அப்படின்னா, உடலுறவின் போது ஏற்படக்கூடிய ப்ளஷர், கணவனுக்கு என்ன மாதிரியான ப்ளஷர் ஏற்படுது, என்ன மாதிரியான இன்பங்கள் வந்து மனசில் உண்டாகுது அப்படிங்கிறத மனைவி புரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ளஷர் வந்துட்டு வெளியிலேருந்து தூண்டுதலில் ஏற்படுத்தக்கூடியது தான். அதுக்கு முக்கியமான ஒரு பார்ட், ஒரு ஃபேஸ் ஆஃப் செக்ஸ் என்ன அப்படின்னா ஃபோர் பிளே. இந்த ஃபோர் பிளே அப்படிங்கிறது ஆண் பெண்ணுக்கு மட்டுமே பண்ணக்கூடியது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குது. ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மேரிடு கப்புள்ஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, female should be receiver as well as giver, கொடுப்பவராக இருக்கணும். அப்போது புற தூண்டுதல்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்படி கணவன் வந்துட்டு மனைவியினுடைய பிறப்புறுப்போ மற்ற பாகங்களையோ தூண்டுதல் ஏற்படுத்துகிறாங்களோ, அதே மாதிரி மனைவியும் கணவனுடைய மர்ம உறுப்புகளையோ அல்லது மற்ற இடங்களில் தூண்டுதல் ஏற்படுத்தணும். நீங்கள் அதை ஏற்படுத்தும் பொழுது தான், நீங்கள் உங்களோட பங்கை கொடுக்கும் பொழுது தான் அங்கே அவங்களுக்கு வந்துட்டு புற தூண்டுதல்னால் ஏற்படக்கூடிய ஸ்டிமுலேஷன் கிடைச்சி நைட்ரிக் ஆக்சைடு பிரெயினில் செக்ரீட் ஆகும். இந்த நைட்ரிக் ஆக்சைடு தான் எரெக்ஷனை உண்டு பண்ணுது. ஆனால் நான் பார்க்குற எல்லா ஆண்களுமே சொல்லக்கூடிய அல்லது அவர்கிட்ட நான் கவனிக்கக்கூடியது என்ன அப்படின்னா, இது ஒரு வேலை, கணவன் மனைவி உறவுங்கிறது ஒரு வேலை, ஒரு டாஸ்க் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு அவங்க போயிடுறாங்க. இது என்னால் பண்ண முடியல, செய்ய முடியல அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு போயிடுறாங்க. இதன் காரணமாக என்ன ஆகுது அப்படின்னா, ப்ளஷர் ஓரியன்டாக இல்லாமல், ஏற்கனவே நிறைய வீடியோவில் அதை சொல்லியிருக்கிறோம், இந்த ப்ளஷர் ஓரியன்டாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி லைஃப் வந்துட்டு டாஸ்க் ஓரியன்டாக மாறும் பொழுது அவருக்கு எரெக்ஷன் வராது, ஈடுபாடு இருக்காது, இன்ட்ரெஸ்ட் இருக்காது, தோணாது. ஏன்னா ஃபெயிலியர் மைண்ட் செட் வந்துடும். முன்னாடி இருந்தது, அன்னைக்கு போன வாரம் அட்டம் பண்ணோம், அன்னைக்கு வந்து ப்ராப்பராக எரெக்ஷன் வரல, இப்போவும் திரும்ப அதை இனிஷியேட் பண்ணால் அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபெயிலியர் மைண்ட் செட் அவருக்கு இருக்கும். அந்த ப்ளஷர் மைண்ட் செட் அவருக்கு இருக்காது. ஸோ ஒருவேளை உங்கள் ஹஸ்பண்ட்ஸ், உங்களோட மனைவி பார்த்துட்டு இருக்கிறாங்க, உங்களுடைய கணவருக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா உங்களோட பார்ட் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. மேபி நீங்கள் ஒரு மேரிட்டல் கவுன்சிலிங் போகலாம். அந்த மேரிட்டல் கவுன்சிலிங்கில் ரெண்டு பேருக்கும் என்ன பங்கு இருக்குன்றதை உங்களுக்கு அறிவுறுத்துவாங்க. அதன்படி நீங்கள் செய்யும் பொழுது தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பு ஹெல்த்தியாக இருக்கும். இதை விட்டுட்டு என் வீட்டுக்காரருக்கு பிரச்சனை இருக்குது, நான் மருந்து வாங்கி கொடுக்குறேன், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி கொடுக்குறேன், அல்லது இவருக்கு பிரச்சனை இருக்குன்னு போய் உங்கள் பேரண்ட்ஸுக்கிட்ட சொல்கிறது. நிறைய ஃபேமிலிஸ் நிறைய ஒரு 20-30 லட்சம் செலவு பண்ணி பண்ண மேரேஜை ஒரு வித்தின் 1 வீக்கில் பிரிஞ்சு போன கேசஸ் நான் பார்க்குறேன். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவேர்னஸ் இல்லாத தான். இந்த செக்ஸ் அப்படிங்கிறத ப்ராப்பர் அவேர்னஸ் இல்லாமல் மேரிட்டல் லைஃப்குள்ளே கணவன் மனைவி ரெண்டு பேருமே போகிறது தான் முக்கியமான காரணம். ஸோ மிடில் ஏஜில் ஏற்படக்கூடிய எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷனுக்கு முக்கியமான காரணம் ரெண்டு பேருமே காரணமாக இருக்கிறோம். ஆறு ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்கும் அதோட பார்ட் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு கவுன்சிலிங் போய் தேவைப்பட்ட மெடிசன்ஸ் எடுத்துக்கிறது நல்லதாக இருக்கும். அதை விட்டுட்டு கணவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நான் வந்து தவிர்க்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் செய்ய வேண்டாம்னு சொல்கிறது என்னென்னா, இந்த இஷ்யூக்காக குடும்ப பிரிவுகளை தயவு செஞ்சு தவிருங்க. நிறைய டிவோர்ஸஸ் நடக்குது. அந்த டிவோர்ஸில் முக்கியமாக அவங்க குறிப்பிடுறதே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவனுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு மாதிரி குறிப்பிடுறதை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் medical condition, it could be treated easily. எப்படி ஒரு ஒய்ஃப்க்கு வந்துட்டு ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு ஒரு பிசிஓடி இருக்குது அல்லது வேறு ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்குன்னா நீங்கள் ஒரு கைனகாலஜிஸ்ட்டை போகிறீங்க. அதே மாதிரி ஆண்களுக்கும் ஆண்மை மருத்துவர்னு இருக்கிறார், போய் சரி பண்ணிக்கக்கூடியதானே தவிர இதுக்காக பிரேக்கப் பண்ணுறதோ டிவோர்ஸ் வரைக்கும் போகிறதோ அல்லது இதெல்லாம் பண்ண மாட்டாங்க சிலவங்க. ஆனால் ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு கோல்டு வார் இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் ரொம்ப தவிர்க்கப்பட வேண்டியது அப்படிங்கிறத அந்த வீடியோ போடுறோம். இதே video doctor SJ family health சேனல்லையும் இருக்கும். அதில் என்ன டீட்டெயிலிங்காகவும் இருக்கும், அதுலேயும் போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இது சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் அதை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.